சத்திய ஜோதி தெரியுதையா, நித்திய வாழ்வு புரியுதையா, சாஸ்தா ஆலயம் தெரியுதையா, சங்கடம் எல்லாம் மறையுதையா. சத்திய ஜோதி தெரியுதையா, நித்திய வாழ்வு புரியுதையா, சாஸ்தா ஆலயம் தெரியுதையா, சங்கடம் எல்லாம் மறையுதையா. மாமலை ஏறி போகையிலே மனதில் இன்பம் தோன்றுதையா, சபரி காட்டில் நடக்கையிலே சாந்தி நினைந்து தோன்றுதையா. சத்திய ஜோதி தெரியுதையா, நித்திய வாழ்வு புரியுதையா, சாஸ்தா ஆலயம் தெரியுதையா, சங்கடம் எல்லாம் மறையுதையா. 18ஆம் படிதனை தாண்டையிலே பக்தியும் எல்லை தாண்டுதையா, பந்தள குழந்தையை காண்கையிலே சிந்தையில் சொர்க்கம் தோன்றுதையா. சத்திய ஜோதி தெரியுதையா, நித்திய வாழ்வு புரியுதையா, சாஸ்தா ஆலயம் தெரியுதையா, சங்கடம் எல்லாம் மறையுதையா. ஐயனை மனதில் நினைக்கையிலே ஐயம் எல்லாம் மறையுதையா, மகர ஜோதியை காண்கையிலே மரணத்தின் பயமும் தீருதையா. சத்திய ஜோதி தெரியுதையா, நித்திய வாழ்வு புரியுதையா, சாஸ்தா ஆலயம் தெரியுதையா, சங்கடம் எல்லாம் மறையுதையா. கார்த்திகை மாதம் மாலையிட்டு காலையும் மாலையும் பூஜையிட்டு இருமுடி தலையில் சுமந்து வந்து உன் திருவடி துணையென நாடி நின்றோம். சத்திய ஜோதி தெரியுதையா, நித்திய வாழ்வு புரியுதையா, சாஸ்தா ஆலயம் தெரியுதையா, சங்கடம் எல்லாம் மறையுதையா.
எல்லா துன்பமும் தீர்த்திடுவாய் பொன்னையா சபரிவாசா. எல்லா துன்பமும் தீர்த்திடுவாய் பொன்னையா சபரிவாசா. பொல்லா நோய்களும் நீங்கிடவே மலர் கையால் அருள் புரிவாய் தேவாயம்மை ஆதரிப்பாய். பொல்லா நோய்களும் நீங்கிடவே மலர் கையால் அருள் புரிவாய் தேவாயம்மை ஆதரிப்பாய். எல்லா துன்பமும் தீர்த்திடுவாய் பொன்னையா சபரிவாசா. பாழாய் நாளை போக்காமல் உன்னாமம் நாவால் உரைப்போமே. பாழாய் நாளை போக்காமல் உன்னாமம் நாவால் உரைப்போமே. மாயாலோக வாழ்க்கையிலே மத வேத பேய்கள் ஓட்டிடுவோம். மாயாலோக வாழ்க்கையிலே மத வேத பேய்களை ஓட்டிடுவோம். போகம் தேடி அலைந்து திரிவோர் ஒரு கன சுகம் என அறியாரே. போகம் தேடி அலைந்து திரிவோர் ஒரு கன சுகம் என அறியாரே. எல்லா துன்பமும் தீர்த்திடுவாய் பொன்னையா சபரிவாசா. பொல்லா நோய்களும் நீங்கிடவே மலர் கையால் அருள் புரிவாய் தேவாயம்மை ஆதரிப்பாய். எல்லா துன்பமும் தீர்த்திடுவாய் பொன்னையா சபரிவாசா. கைகளும் கால்களும் தளர்ந்திடவே மனமதும் அவதியில் துடித்திடவே.
கைகளும் கால்களும் தளர்ந்திடவே, மனமதும் அவதியில் துடித்திடவே, அகிலாண்டேஸ்வரா அபயம் நீ என்றறிந்திட்டோம் நாங்கள் அழைக்கின்றோம். அகிலாண்டேஸ்வரா அபயம் நீ என்றறிந்திட்டோம் நாங்கள் அழைக்கின்றோம்.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. எல்லா துன்பமும் தீர்த்திடுவாய் பொன்னையா சபரிவாசா. பொல்லா நோய்களும் நீங்கிடவே மலர் கையால் அருள் புரிவாய் தேவா எம்மை ஆதரிப்பாய். எல்லா துன்பமும் தீர்த்திடுவாய் பொன்னையா சபரிவாசா. பொல்லா நோய்களும் நீங்கிடவே மலர் கையால் அருள் புரிவாய் தேவா எம்மை ஆதரிப்பாய். தேவா எம்மை ஆதரிப்பாய்.
சாமி நம்ம சாமி, மலை வாழும் நமையாளும் ஐயப்ப சுவாமி. மனசார நினைச்சு பிட்டா வந்திடும் சாமி. தள்ளாடி வருவோரை தாங்கிடும் சுவாமி. தள்ளாடி வருவோரை தாங்கிடும் சுவாமி. தலைமேலே முடிதாங்கி வாருங்க சாமி. தலைமேலே முடிதாங்கி வாருங்க சாமி. சாமி நம்ம சாமி, மலை வாழும் நமையாளும் ஐயப்ப சுவாமி. மனசார நினைச்சு பிட்டா வந்திடும் சாமி. சன்னதியில் கட்டுங்கட்டி வாருங்க சாமி. சரணங்கள் எப்போதும் போடுங்க சாமி. சன்னதியில் கட்டுங்கட்டி வாருங்க சாமி. சரணங்கள் எப்போதும் போடுங்க சாமி. பொன்னம்பல வாசனையே போற்றுங்க சாமி. பொன்னம்பல வாசனையே போற்றுங்க சாமி.
என்னாலும் அருள் கூடும் பாருங்க சாமி, என்னாலும் அருள் கூடும் பாருங்க சாமி. சாமி நம்ம சாமி, மலை வாழும் நமையாலும் ஐயப்ப சாமி. மனசார நினச்சிப்பிட்ட வந்திடும் சாமி. தள்ளாடி வருவோரை தாங்கிடும் சாமி, தள்ளாடி வருவோரை தாங்கிடும் சாமி. தலைமேலே முடிதாங்கி வாருங்க சாமி, தலைமேலே முடிதாங்கி வாருங்க சாமி. சாமி நம்ம சாமி, மலை வாழும் நமையாலும் ஐயப்ப சுவாமி. மனசார நினைச்சு பிட்டா வந்திடும் சுவாமி. காடென்ன மலை என்ன கவலைய விடுங்க, கல்லும் முள்ளும் மெத்த என எண்ணி நடங்க. காடென்ன மலை என்ன கவலைய விடுங்க, கல்லும் முள்ளும் மெத்த என எண்ணி நடங்க. பம்பை நதி தீரத்திலே பாடி ஆடுங்க, பம்பை நதி தீரத்திலே பாடி ஆடுங்க. 18 படியேறி ஜோதி காணுங்க, 18 படியேறி ஜோதி காணுங்க. தள்ளாடி வருவோரை தாங்கிடும் சாமி, தள்ளாடி வருவோரை தாங்கிடும் சாமி. தலைமேலே முடிதாங்கி வாருங்க சாமி, தலைமேலே முடிதாங்கி வாருங்க சாமி. சாமி நம்ம சாமி, மலை வாழும் நமையாலும் ஐயப்ப சாமி. மனசார நினைச்சு பிட்டா வந்திடும் சாமி. சாமி சரணம் ஐயப்ப சரணம் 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 ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் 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 ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. மார்கழி மாதம் ஊர்வலம் போகும் மக்கள் கோடி ஐயப்பா. மரகத கண்டி சந்தனம் தோன்றும் மார்புகள் கோடி ஐயப்பா. மார்கழி மாதம் ஊர்வலம் போகும் மக்கள் கோடி ஐயப்பா.
மரகத கண்டி சந்தனம் தோன்றும் மார்புகள் கோடி ஐயப்பா. சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம், சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம். கருநிற ஆடையும் புனித வாழ்க்கையும் கொண்டவர் கோடி ஐயப்பா. கருநிற ஆடையும் புனித வாழ்க்கையும் கொண்டவர் கோடி ஐயப்பா. காவி உடையும் கழுத்தில் மணியும், காவி உடையும் கழுத்தில் மணியும் அணிந்தவர் கோடி ஐயப்பா. அணிந்தவர் கோடி ஐயப்பா. சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம், சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம். இருமுடி தாங்கி கரிமலை ஏறும் கால்கள் கோடி ஐயப்பா. இருமுடி தாங்கி கரிமலை ஏறும் கால்கள் கோடி ஐயப்பா. பம்பையில் குளித்து 18ஆம் படி ஏறுபவர் கோடி ஐயப்பா. ஏறுபவர் கோடி ஐயப்பா. சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம், சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம். பார்வைக்கினிய மகர விளக்கை பார்த்தவர் கோடி ஐயப்பா. பார்வைக்கினிய மகர விளக்கை பார்த்தவர் கோடி ஐயப்பா. கோடி கோடி சரணங்கள் சொல்லும், கோடி கோடி சரணங்கள் சொல்லும் பக்தர்கள் கோடி ஐயப்பா. பக்தர்கள் கோடி ஐயப்பா. சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம். மார்கழி மாதம் ஊர்வலம் போகும் மக்கள் கோடி ஐயப்பா. மரகத கண்டி சந்தனம் தோன்றும் மார்புகள் கோடி ஐயப்பா. சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம், சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம், சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம். ராஜாதிராஜன் அந்த ஞான ஜோதிவாசன் 18 படியே கதி, படியே கதி. தேவாதி தேவன் அவன் தேவர்க்கெல்லாம் ஈசன் பாதங்கள் சரணாகதி சரணாகதி.
தீராத நோயும் அவன் கோவில் வந்தால் தீரும், திசையெட்டும் இசை பாடுவோம். வேறேது வேண்டும் அவன் சேவை ஒன்றே போதும், குருசாமி துணை நாடுவோம். தீராத நோயும் அவன் கோவில் வந்தால் தீரும், திசையெட்டும் இசை பாடுவோம். வேறேது வேண்டும் அவன் சேவை ஒன்றே போதும், குருசாமி துணை நாடுவோம். நீங்காத பக்தி திருநீறு பூசும் நெற்றி என்றும் நிலையாக நாம் வாழுவோம். நாம் தேடும் முக்தி அந்த நாதன் தந்த சக்தி தனை நாள்தோறும் நாம் காணுவோம். ராஜாதிராஜன் அந்த ஞான ஜோதிவாசன் 18 படியே கதி, படியே கதி. தேவாதி தேவன் அவன் தேவர்க்கெல்லாம் ஈசன் பாதங்கள் சரணாகதி சரணாகதி. சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் சரணம் ஐயப்பா. சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் சரணம் ஐயப்பா. சரணம் சுவாமி சரணம் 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 ஐயப்பா. சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் சரணம் ஐயப்பா. சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா. சாமி சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா.